கயல் போன கையோட பூரணியும் ஊருக்கு போயிட்டா. இப்ப வீடே வெறிச்சோடி கிடக்கு. யாரும் பேசுறதுக்கு ஆளே இல்லை. எனக்கு இந்த வீட்டை பார்க்கவே பிடிக்கல. பச்சை தேனு பாட்டுக்கு வரா, சமைக்கிறா, வேலையெல்லாம் செய்யறா, அப்படியே போய் ரூம்ல போய் உட்காந்துக்கிறா. கலகலன்னு பேசவே மாட்டேங்கிறா. இல்லைன்னா ரெண்டு பேரும் கிளம்பி எங்கிட்டாவது போயிடுறாங்க. வேலைன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. இன்னைக்கு காலையில எல்லா வேலையும் இழுத்து பிடிச்சிருந்தா என்னவா இருக்கும்? ஒருவேளை எதுவும் வெளியில போறாங்களோ? இருக்கும் இருக்கும். தேனை கூப்பிட்டு கேட்போம். தேனே தேனே.
அத்தை கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா.
என்ன அத்தை, எதுவும் வேலை இருக்கா? நான் செய்யணுமா?
அம்மா தாயே, ஒரு வேலை இல்லை. அதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டியே. எங்க கிளம்பிக்கிட்டு மினிக்கிட்டு நிக்கிற?
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்.
ஹாஸ்பிட்டல் போகணுமா? எதுக்கு?
அது வந்து செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க அத்தை.
அப்படியா? இந்த தீபக் பையன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. திடீர்னு வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னா? ஏண்டி, நேத்து நாங்க உன் கூட தானே இருந்தேன், நேத்து சொல்ல வேண்டியதானே?
அத்தை நான் எல்லாத்தையும் சமைச்செல்லாம் வச்சுட்டேன் அத்தை.
நீ சமைச்சு வைக்கிறியோ வைக்கலையோ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே? முன்கூட்டியே சொல்றதுக்கு புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சா? ஏன் எனக்கு தெரியாம எதுவும் திருட்டுத்தனம் பண்றீங்களா?
ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்லை அத்தை.
நீங்க ரெண்டு பேரும் பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது.
இல்லை அத்தை, ஹாஸ்பிட்டலில் ரிப்போர்ட்டில் ரிசல்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறமேட்டு பீரியட் ஆகி ஒரு அஞ்சாறு நாள் கழித்து வர சொல்லியிருக்காங்க.
சரி, அப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனீங்களே, அது எங்க போனீங்க?
அது அது பார்க்குக்கு போனோம் அத்தை.
தேனு, என்கிட்ட பொய் சொல்லாத. என் மகன் என்கிட்ட சொல்லிட்டான். நீங்க எங்க போனீங்கன்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா உண்மையை சொல்லு.
அச்சச்சோ, மாமா எங்கே போனோன்னு சொன்னாங்கன்னு தெரியலையே. நான் பாட்டுக்கு எதையோ உளறிட்டேனா? திரும்பியும் உளரக்கூடாது, ஜாக்கிரதையாக டீல் பண்ணணும். இல்லைன்னா மாமா நம்மளை தான் திட்டுவார்.
ஒழுங்கா சொல்லுடி, நீ எங்க போன?
அது வந்து அத்தை, நான் பார்க்குக்கு தான் அத்தை போனோம்.
மறுபடி மறுபடி பொய் சொல்ற பாத்தியா?
சரிங்க அத்தை, மாமா என்ன சொன்னார் சொல்லுங்க.
லூர்துக்கு போனேன் அப்படின்னு சொன்னா.
அப்பாடா, அதுவும் பார்க்கு தான். அதான் சொன்னேன்ல அத்தை, லூர்து பார்க்கு தான் போனோம். பார்க்கு பேர் தான் லூர்து.
அப்ப இடம் பேர் இல்லையா அது?
இல்லைங்க அத்தை, உங்ககிட்ட போய் சொல்ல முடியுமா? நாங்கள் பார்க்குக்கு தான் அத்தை போனோம்.
என்னமோ பூசி மொழுவுற, நடக்கிறத நடக்கட்டும். இப்ப என்ன, எல்லாம் சமைச்சு வச்சுட்டு கிளம்புறேங்கிற, அப்படித்தானே?
ஆமாத்த, டைம் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் கூட்டம் ஆயிடும்ல, அப்புறம் சாயங்காலம் ஆயிடும்.
இல்லைன்னா அம்மனி புருஷனை கூட்டிட்டு சீக்கிரம் மதியானமே வந்துடுவீங்க பாரு. எத்தனை மணிக்கு கிளம்புனாலும் சாயங்காலம் தான் வர. இப்ப என்ன புதுசா சொல்லிக்கிட்டு இருக்க?
சரிங்க அத்தை, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ ஆ இங்கே பாரு தேனே.
ஆ சொல்லுங்க அத்தை.
போயிட்டு வந்துட்டு டாக்டர் என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு என்கிட்ட ஒழுங்கா வந்து சொல்லணும் பாத்துக்க.
ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பாக சொல்கிறேன்.
கண்டிப்பா சொல்லணும்.
சொல்கிறேன் அத்தை.
சரி சரி, போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை.
கை எவ்வளோ சூப்பராக செவந்திருக்கு. நான் இந்த அளவுக்கு செவக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. அத்தாங்கிட்ட கண்டிப்பாக காட்டணும்.
என்னாச்சு கீதா, ஏதோ தனியா பேசிக்கிட்டு இருக்க?
அது வந்து அத்தான்.
என்னாச்சு கீதா, இன்னும் தூங்கலையா? நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும்னு அம்மா இப்பதான் சொல்லி விட்டாங்க.
ஆ அதெல்லாம் எந்திரிச்சுக்கலாம் அத்தான்.
என்ன கீதா, பின்னாடி எதையோ மறைக்கிற மாதிரி இருக்கு. என்ன மறைச்சிக்கிட்டு இருக்க பின்னாடி?
அது அது வந்து
எங்க எங்க உன் கையை காமி. கீதா சூப்பரா செவந்திருக்கே.
ம் ஆமாம் அத்தான், எப்போவுமே எனக்கு இந்த அளவுக்கு செவக்காது. இன்னைக்கு பாருங்க, நீங்கள் வச்சு விட்டதும் எப்படி செவந்திருக்குன்னு. அதுவும் இல்லாமல் நான் நைட்டு தான் போடுவேன். காலையில் எந்திரிச்சு பார்த்தா ஒரு லைட் எல்லோ கலரில் அந்த மாதிரி தான் செவக்கும். ஏன் அத்தான் எனக்கு இப்போ டவுட் வருது, செவக்கிறதுக்கு வேற எதுவும் கலர் பொடி எதுவும் கலந்தீங்களோ?
என்ன கீதா? ஏன் சொல்ல மாட்டேன்? மருதாணியை நீ கேட்டோன்னே போட்டு விட்டேன் பாரு, என்னைய சொல்லணும்.
கோச்சிக்காதீங்க அத்தான், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன். உண்மையாலுமே எனக்கு நல்லா செவந்திருக்கு பாருங்களேன்.
ம் ஆமா கீதா, அப்போ இந்த அத்தா மேல அம்புட்டு பிரியம் உனக்கு, அப்படிதானே?
இல்லையே,
ஆஹா, அப்புறம் எதுக்கு உன் கை இம்புட்டு சிவப்பா இருக்கு?
அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் ஏதாவது கலர் பொடியை போட்டிருப்பீங்களா இருக்கும்.
பாத்தியா, மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்ற. ஒத்துக்கோ கீதா, என் மேல அவ்வளோ பாசம் உனக்கு இருக்குன்னு.
அதெல்லாம் இல்லைப்பா.
ஓ ஓ நம்பிட்டேன்பா. உன் வாய் தான் சொல்லுது என் மேல பாசம் இல்லை பாசம் இல்லைன்னு. ஆனா உன் கண்ணு அப்படி எதுவும் சொல்லலையே, என்னை ஒரே பாசத்தோடல பாத்துக்கிட்டு இருக்கு.
ஓ அதானா?
என்ன அதானா?
இல்லத்தான், காலையிலேருந்து கண்ணை அரைச்சிக்கிட்டே இருந்துச்சு. நான் சொரிஞ்சேன்னா அதனால கொஞ்சம் ரெட் கலராக ஆயிருக்கும். அதனாலேயோ என்னமோ என் கண்ணு அப்படி தோணுதோ என்னமோ உங்களுக்கு.
சரி மாத்தாயி, என் மேல நீ எந்த பாசமும் வைக்கல, நான் தான் பொடியை போட்டு கலந்தேன், போதுமா?
உடனே அத்தானுக்கு கோவம் வந்துருமே.
சரி கீதா, நீ படுத்து தூங்கு, காலையில வெள்ளன்னு எந்திரிக்கணும்ல.
ஆமாம் ஆமாம், அத்தானுக்கு என்னம்மா கோவம் வருது என் மேலே. எப்பவுமே என்னை திரும்பி வம்பிழுப்பாரு, இன்னைக்கு வம்பிழுக்காம போய் படுத்துட்டாரோ. பரவாயில்ல இருக்கட்டும். அத்தான் எனக்கு இப்போல்லாம் உங்களை ரொம்ப பிடிக்குது. உங்கள் கூடவே இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ரிசப்ஷன் மட்டும் முடியட்டும், கண்டிப்பாக என் மனசில் இருக்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு தானே நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக என் மனசில் உள்ளதை உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன். அந்த அர்ஜுனை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஏன்னா என்னோட லைஃப்பில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த அர்ஜுன் யாருங்கிறத கண்டுபிடிக்கலாம். உண்மையாலுமே உங்கள் மேலே உள்ள பாசத்தில் தான் என் கை எவ்வளோ செவந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ கூட என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது. ஆனால் ஏதோ ஒன்று என்னை தடுக்குது அத்தான். ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட நான் சொல்லுவேன் அத்தான். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி அன்பு சண்டை நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன்.
மருதாணி இன்புட்டு தூரம் செவந்திருக்குன்னா கீதா மனசுல நான் எவ்வளவு ஆழமா இருப்பேன்னு எனக்கே தெரியுது. ஆனா நான் தான் அர்ஜுன்னு தெரிஞ்சா அவ இந்த அளவுக்கு என் மேல அன்பு வைப்பாளா? எனக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, ரொம்ப பயமா இருக்கு. கடவுளே, எப்படியாவது கீதா மனசை மாத்துங்க. அந்த அர்ஜுன் நான் தான் தெரிஞ்சாலும் கீதா என்னை விட்டுட்டு போக கூடாது. அதுல இருக்கிற உண்மையான அன்பை மட்டும் புரிஞ்சுக்கிட்டானா போதும்.
அத்தான் வாங்க படுக்கலாம்.
சொல்லு கீதா. ஆ, இது வரேன்.
கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேயட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும். பகலெல்லாம் இரவாகி போனால் என்ன, இரவெல்லாம் விடியாமல் நீண்டால் என்ன, நம் உடல் ரெண்டும் உயிரொன்றில் வாழ்ந்தால் என்ன, தவமின்றி கிடைத்த வரமே. ஹோ, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. நீ சூரியன் நான் வெண்ணிலா, உன்னொளியால் தானே வாழ்கிறேன். நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன்.
சின்னம்மா, என்ன டீ, என்ன உனக்கு இழுப்பி வேண்டி கிடக்கு? ஏண்டி, என் பேரனுக்கும் என் பேத்திக்கும் ரிசப்ஷனு, அப்ப எனக்கு சந்தோஷமா இருக்காதா? ஆஹா, எதுக்குடி எம்பிடி சலிப்பு சலிச்சுக்கிற? ஓ மருமகாரி எவ்வளோ வயசாகுது? ஆமா, அதுக்கு என்னப்ப? அவ எதுக்கு இந்த மாதிரி ஒன் பிட்டு மாதிரி கீழே சாரி விட்டுருக்கா? என்னது ஒன் பிட்டா? ஆமா, அப்படின்னா என்னது? ம், வயசானவங்களாம் மடிப்பு வச்சு பின்னு குத்தி தலையில கொண்டை போட்டுட்டு தானே வருவாங்க. ஆமா, இந்த மைனி என்ன திமிரு இருக்கணும், இதுக்கு அண்ணனும் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. இப்பதான் கொஞ்சம் குமரி பாரு, ஐம்பத்தி ஆறு வயசு ஆகுது, சாரிய ஒரு ஃப்ளீட்டோட விட்டுடுக்கு. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? சரி விடுடி, அதானே பார்த்தேன். நீயும் அவகிட்ட சேர்ந்துக்கிட்டு சப்போர்ட் பண்றதுனால தான் அவ இந்த ஆட்டம் ஆடுறா. ஏதோ கல்யாணத்துக்கு அந்த மாதிரி வந்திருக்கா, மற்றவங்க யார் கல்யாணத்துக்கு அந்த மாதிரி போக மாட்டால.
நான் எங்க ஏஜ், நான் போடுறதுல ஒரு நியாயம் இருக்கு. இந்த மைனிக்காரி எதுக்கு போடணும் அந்த மாதிரிலாம் போட்டுவிட்டு ஏன் முன்னாடியே வந்து வெறுப்பேத்துது. மைனி கட்டியிருக்க சாரி நான் தானே சூஸ் பண்ணேன்.
ஆமா, நீ தான் அதுக்கப்புறம் வேணான்னு சொல்லிட்டு இந்த சாரி தானே வேணும்னு எடுத்த.
எடுத்தேன் தான். நான் வேற ரிஜெக்ட் பண்ணதை எதுக்கு அது எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்குது?
இது என்னாடி வம்பா இருக்கு.
அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவ போட்டிருக்கா. என்ன இருந்தாலும் உன் மருமக பிள்ளைக்கு தான் நீ சப்போர்ட் பண்ற.
அவ உன்னைய காட்டிலும் கொஞ்சம் அழகுதான். என்ன ஒண்ணு முடி நரைச்சு போயிருக்கும், அவ்வளவுதான்.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்னைய காட்டிலும் அழகு, நான் சோடா புட்டி போட்டிருக்கேன், அவ சோடா புட்டி போடல, அதுதானே?
அதெல்லாம் இல்லடி.
உன்னைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இன்னும் என்னென்ன கன்றாவியெல்லாம் நான் பார்க்க வேண்டியதா இருக்கும். எல்லாம் என் தலை எழுத்து. இதுக்கெல்லாம் காரணம் என் அண்ணன் தான். குடும்ப பங்கான பொண்ணு இந்த மாதிரிலாம் புடவை கட்டிட்டு வரலாமா? என்ன பண்ணி வச்சிருக்கிய? இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரிலாம் போட்டதே கிடையாது மைனி. இப்ப எல்லாம் அண்ணன் கொடுக்குற இடம்
தெரியுதுல்ல, அப்புறம் நானும் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு எதுக்கு நீ சிரிச்சுக்கிட்டே கிடக்குற?
என்னமோ மனசுக்குள்ளார ஒரே சந்தோஷம். உன் மகனை கட்ட மாட்டேன் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா உன் மைனி, இப்ப உன் மகனை விட வேற நல்ல மாப்பிள்ளை கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கிடக்குறா. அதெல்லாம் உன் காது கேட்டாதே.
ஏன் சொல்ல மாட்டா? அம்மாவை விட பொண்டாட்டி தான் முக்கியம்னு பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான்ல, அப்புறம் அவங்க சொல்லாம என்ன சொல்லிக்கிட்டு இருப்பாங்க?
சரி விடுடி, ரிசப்ஷனுக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் கலகலன்னு இருப்போம். சொந்தக்காரங்க பந்தக்காரங்களாம் வருவாங்க. நம்ம வீட்டு விஷயத்தை நம்ம தோடே வச்சுக்கலாம். அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க இவளே ஒழுங்கா வாழ விடலை அப்படி இப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சிடும். அங்க பாரு.
எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கனவில் உன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
டேய் பேராண்டி.
என்ன மாச்சி?
கீதா இனிமேட்டு உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா. கையை விட்டுட்டு கொஞ்சம் போஸ் தெரியா எங்க கூட.
அப்படியே எல்லாரும் இங்கே பாருங்க.
டேய் பேராண்டி, நான் போய் சாப்பிட போறேன். நீ பார்த்து பத்திரமா கீதாவை அப்புறமா சாப்பிட கூட்டிட்டு வா.
ஆ சரி அம்மாச்சி.
முரளி.
ஆ வாங்க தாத்தா, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா. உங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாடி.
ஆ சொல்லுங்க தாத்தா.
முரளி ரொம்ப நல்ல பையன். உனக்கு கிடைச்ச வரம். உன்னை நீ நல்லபடியா பாத்துக்கணும் என்ன?
ஆ சரிங்க தாத்தா.
முரளி.
ஆ சொல்லுங்க தாத்தா.
உனக்கு ஒரு கிஃப்ட் தரேன்னு சொன்னேன்ல?
ஆமா தாத்தா.
அது என்னன்னா?
என்னது தாத்தா இதெல்லாம்?
உனக்கு தான்ப்பா.
எனக்கு புரியல தாத்தா.
எனக்கு அப்புறம் என் கடைக்கு சொந்தக்காரன் நீதான்.
தாத்தா.
நீ எதுவும் பேசக்கூடாது. நான் கொடுக்கறத அப்படியே வாங்கிக்கிறேன் தானே சொன்னேன்.
இருந்தாலும் தாத்தா, இந்த மாதிரி கடையை என் பேர்ல எழுதி வைப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தாத்தா.
இங்க பாரு முரளி, உன்னை நான் என் பேரன்னு வாய் வார்த்தையா மட்டும் கூப்பிடல, என் மனசுல இருந்து தான் கூப்பிடுறேன். எப்ப நீ என் கடைக்கு வந்து சேர்ந்தியோ அப்பையில இருந்து எனக்கு பேரன் கிடைச்ச சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருச்சு. என்கிட்டவும் மூலையில என் மகனும் என் பேரனும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எழுதி வைக்கிறதுக்கு கண் முன்னாடி இருக்கிற என் பேரனுக்கு எழுதி வைக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் முரளி.
இல்ல தாத்தா, உங்க பையனுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அட பூ முரளி, பொல்லாத பையன், உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் வராத பையன் நான் இறந்ததுக்கு அப்புறமா வந்து பார்க்க போறான். அவனுக்கு இருக்கு கோடி கணக்குல சொத்து, அல்ப காசு. இந்த ஒரு இடத்துக்கு அவன் அங்கிருந்து வரப்போறான்? சத்தியமா வரமாட்டான். எனக்கு அப்புறம் என் கடையை யார்கிட்டதான் ஒப்படைக்கிறதுன்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே நடந்தேன். அப்புறம் தான் நான் உன்னை பார்த்தேன் முரளி. நீ தான் என் கடையையும் என்னையும் நல்லா பாத்துக்கிறியே. எனக்கு அப்புறமும் நீ தான் என் கடையை எடுத்து நடத்தணும், நல்லபடியா பார்த்து முன்னேறணும். மனசு நோகாம இதை வாங்கிக்க முரளி. இதை உன் கல்யாண பரிசா நான் கொடுக்கணும்னு வச்சிருந்தேன்.
தாத்தா.
நீ எதுவும் பேசக்கூடாது. தாத்தா சொன்னா கேட்பேன்னு தானே சொன்ன?
ஆமா தாத்தா.
அப்ப இதை சந்தோஷமா வாங்கிக்கோ.
இல்லை தாத்தா.
எம்மாடி கீதா, உன் புருஷனை இதை வாங்கிக்க சொல்லுமா.
தாத்தா தான் இவ்வளோ தூரம் சொல்கிறா இல்லைங்க, வாங்கிக்கோங்கங்க.
பாருடா, தாத்தா இம்புட்டு கெஞ்சி கெஞ்சினே பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னோனே வாங்கிட்ட. ரொம்ப சந்தோஷம் முரளி.
ரொம்ப thanks தாத்தா.
என்னைக்கும் நீ நூறு வருஷத்துக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழணும்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா.
நூறு வயசுக்கு பேர பிள்ளைங்களோட நல்லா சந்தோஷமா இருங்க. எந்திரிங்க எந்திரிங்க.
தாத்தா, மத்தியான சாப்பாடு இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
பின்ன பேர ரிசப்ஷனுக்கு வந்துட்டு சாப்பிடாமையா போவாங்க? கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
ஆ சரிங்க தாத்தா.